World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் ரோஸ்லின் ராணி, பிரசன்ன ஜோதிடர். 1989வது வருஷமே மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கி இந்த தொழிலை வந்து அவர் எனக்கு, நீ மருத்துவம் படித்தாலும் இதுதான் உன்னுடைய எதிர்காலம் அப்படின்னு அவர் சொன்னார். தாத்தா வழியாக பரம்பரையாகவே இது வந்து இந்த ஜோதிட தொழில் எங்களுக்கு இருக்குது. ஒரு 30 ஆண்டு காலமாக இந்த இதில் சர்வீஸ் பண்ணுறேன். ஒரு 13 ஆண்டு காலமாக நான் வந்து வகுப்பெடுத்துகிட்ருக்கேன் இதில். இப்போது திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்க நிர்வாகிகள், தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இப்போ எனக்கு இதில் தலைப்பு போடப்படலை, ஆனால் நான் என்ன பேசலாம் அப்படின்னு எனக்கு இங்கே வந்தோன்னு எனக்கு மைண்டில் தோணுனது முதலீடு பற்றி பேசலாம் அப்படின்னு. அதாவது ஒரு பணம் முதலீடு அப்படிங்கிறது. ஏன்னா சமீப காலமாக நிறைய பார்க்குறோம், நிறையா ஷேரில் வந்து நிறையா முதலீடு பண்ணி கோடிக்கணக்கில் கடன்காரனாக இருக்கிறவங்கள பார்க்குறோம். அடுத்தவங்களை நம்பி முதலீடு பண்ணி, இல்லை தொழிலில் இப்போ கொரோனாக்கு அப்புறம் நிறைய பேர் தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க இல்லைங்களா, அதுலேயும் நிறைய முதலீடு பண்ணி நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், காடு வீடெலாம் விற்றுட்டு முதலீடு பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வர்றதில்லை. ஸோ இவங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலை என்ன சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் வரும்பொழுது எனக்கு ஒரு யோசனை, அவ்வளோதான். இப்போ நான் பிரசன்ன ஜோதிடர் அப்படிங்கும் பொழுது ஒரு பிரசன்னம் பார்க்க வரும் பொழுது நாங்கள் சோழி ஆருடம் போடுறோம். அப்போ சோழி ஆருடத்தில் சந்திரன், ராகு, இந்த குரு, புதன் இதெல்லாம் வரும் பொழுது அவங்க முதலீடு பற்றின கேள்வி அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே நேரம் சனி சந்திரன் தொடர்பு அன்னைக்கு நட்சத்திரம் சனியோட நட்சத்திரமாக இருந்தாலுமே அவங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிற நோக்கத்தில் வராங்க. ஆறிடத்திற்கு சனி தொடர்பு இருந்தாலும் தொழில் ஆரம்பிக்கிற நோக்கத்தில் வராங்க. முதலீடு பண்ணும் பொழுது அது இப்போ எங்ககிட்ட வரவங்களாம் ஒரு கோடிக்கணக்கான முதலீடு பண்ணுறவங்க அதிகமாக இருக்காங்க இதில். இப்போ அது லாஸ் ஆகுமா? ஏன்னா அவங்களுக்கு அவங்க ஜாதகப்படி திசை புத்தி எல்லாம் கரெக்டாக வரும்பொழுது தான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிற யோகா வரும்பொழுது தான் அவங்க ஆரம்பிக்க நம்மக்கிட்ட வராங்க. அந்த யோகம் இல்லைன்னா ஆரம்பிக்க வரப்போகிறதில்ல. ஆனால் அந்த யோகம் அவங்களுக்கு ஒரு சம்பாதிக்கிற ஒரு நல்ல சுபயோகமாக வருதா, இல்லை அவங்க வாழ்நாளில் அழிஞ்சு போகிறாங்களா அப்படிங்கிறதுக்கு அதை நம்ம வந்து அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ முதல்ல ஒரு முதலீடு பண்ணுறதா இருந்ததுன்னா இந்த அதிர்ஷ்டத்தை நம்பி பணம் இழக்கிறவங்கள யார் அப்படின்னு பார்த்தா நம்ம திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், குறிப்பாக திருவோண நட்சத்திரம் இவங்க நிறைய பேர் அதில் ஒரு கிரக நின்று திசை புத்தி நடத்தினாலோ அதில் பிறந்திருந்தாலோ ஒரு குடும்பத்தில் யாருக்கு இருந்தாலும் சரி, இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நம்பி பணம் இழக்கிறவங்கள நான் சமீப காலமாக நிறைய பேர்த்த பார்த்துட்டு வரோம் அப்படிங்கிறது ஜோதிட ஆராய்ச்சி அப்படிங்கிற அடிப்படையில் இது நிறைய பேர்த்த நாங்கள் பார்க்குறோம். இதில் திருவோணத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினா குறிப்பாக அவங்களோட தொழிலாதிபதியோ இல்லை தன லாபாதிபதியோ நின்று திசை நடத்தும் பொழுது அதிகப்படியாக அவங்க வந்து இழுக்கிறாங்க. உலகளந்த பெருமாளே பாருங்கள், 3 அடி நிலம் கேட்குறாரு. அவங்க என்ன செய்கிறாங்க, சரி வாமன பெருமாள் குள்ளமாக தான் இருக்காங்கன்னு நினச்சிட்டு ஓகேங்கிறாங்க. அவர் என்ன செய்கிறார், விஸ்வரூபம் எடுத்து 3வது அடி அவர் தலையிலே வச்சு கீழே இறக்கிடுறாங்க. ஸோ சின்னதாக ஆரம்பிக்கிறாங்க இவங்க, ஷேர்லேயோ ட்ரேடிங்லேயோ சின்னதாக ஆரம்பிக்கிறாங்க. கடைசி அவங்கள மூழ்கிற அளவுக்கு இதில் போய் என்ன ஆயிடுறாங்க, மாட்டிக்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், கவனித்து பார்க்கணும் அப்படின்றக்காக சொல்கிறோம். அப்புறம் நஷ்டப்படக்கூடிய பாவங்கள் அப்படின்னா 8, 12 அதிகமாக நம்ம சொல்கிறது 8, 12 தான் நஷ்டப்படக்கூடிய பாவங்கள். ஒருத்தர் வரும்பொழுது அவங்களுக்கு 8, 12க்குரிய திசை நடந்தாலும் அவங்க லாபாதிபதி சாரை வாங்கியிருந்தால் ஓரளவுக்கு தப்பிச்சிடுறாங்க. ஆனால் 8, 12க்குரிய சாரன் நாதனோ 8, 12 நின்று ஒரு கிரகம் திசை பற்றி நடத்தினாவோ ஆரம்பத்தில் நல்லா இருந்தாலும் கடைசியில் அவங்க அழிவு நோக்கி தான் போகிறாங்க, நிறைய பணம் இழக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இவங்களுக்கெல்லாம் முதலீடு பண்ணும் பொழுது கிராஜுவலாக பார்த்து முதலீடு பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து மாசாக பணம் இழக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படிங்கிறது இதில் பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கடுத்து நம்ம சொல்லணும் அப்படின்னா இது அதிக ஆசைன்னு சொல்கிறது ராகு தானே, போகக்காரகன் ராகு, சுக்கிரன், இதெல்லாம் நம்ம அதிக ஆசையை நோக்கி அவங்க இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ பிரசனம் பார்க்கும் பொழுது 6 இடத்துல அன்னைக்கு ராகு இருந்தாலும் அன்னைக்கு சந்திரன் மேலே ராகு இல்லை ராகு மேலே சந்திரன் இப்படி ஓடிட்டு இருக்கும் பொழுதும் ஒருத்தர் பிரசன்னம் கேட்க வந்தாங்கன்னா அவங்க ஆசை, அதாவது அதிகம் சம்பாதிக்கிற ஆசையில் முதலீடு பண்ணி அதை இழந்து போகிறாங்க. ஸோ இதை வாட்ச் பண்ணணும். இப்போ இவங்க ஜாதகத்தையும் அன்னைக்கு இருக்கிற கோச்சார நிலையும் நீங்கள் கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அன்னைக்கு கோச்சார சந்திரன் என்ன அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு சுக்கிரன் பூராட நட்சத்திரங்கும்போது ஒரு கோச்சார சந்திரன் சுக்கிரனாக இருக்குது. இப்போ இந்த சுக்கிரன் அவங்க ஜென்ம லக்கணத்துக்கு 6, 8, 12 இருந்தாலோ அன்னைக்கு கோச்சாரத்தில் பயணம் பண்ணினாலோ கண்டிப்பாக முதலீட வேண்டான்னு சொல்லணும். இது பிரசன்னத்தின் அடிப்படையில். நீங்கள் ஜாதகத்தை சடனாக ஆராய்ச்சி பண்ணுறது உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பஸ்ஸில் போகும்போது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அன்னைக்கு கோச்சார சந்திரன் அவங்க லக்கணத்துக்கு எங்கே ஓடுது, கோச்சாரத்தில் ஓடுது, அவங்க ஜென்மத்தில் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். அந்த சாரநாதன் அதாவது அந்த சுக்கிரன், சரிங்களா? அதை பார்த்துட்டு, அது சுக்கிரன்றது நான் இன்றைக்கி நட்சத்திர குறிப்பாக சொல்கிறேன், நீங்கள் எல்லா நாளும் அப்படி பார்க்கக்கூடாது.
இது ரொம்ப ஈஸியாக உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும் பிரசன்னத்தின் மூலியமாக அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி இதெல்லாம் வரும்போது அதிர்ஷ்டத்தை நம்பி பணம் போடுறவங்க அப்படிங்கிறதுல நிறைய பேர் 5 9 பற்றி பேசுகிறாங்க. இதில் 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்ட பாவங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க. இதில் வந்து நம்ம முக்கியமாக அவங்களுக்கு கவனிக்க வேண்டிய நம்ம விஷயம், அவங்களுக்கு மூளைன்னு சொல்லக்கூடிய குரு, புதன், இந்த சந்திரன், இந்த 3 கிரகங்கள் அப்படிங்கிறது நல்லா பலமாக இருக்கிறவங்களுக்கு இந்த முதலீடு சம்மந்தப்பட்ட எண்ணங்களும் யோசனையும் அதிகமாக வருது. அப்போ அன்னைக்கு பிரசன்னம் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுடைய கோச்சார குரு வந்து அன்னைக்கு ஆறிடத்துக்கு மறைந்திருந்தாலும், அந்த புதன் சந்திரன் மறைந்திருந்தாலும் கண்டிப்பாக என்ன செய்யக்கூடாது, முதலீடு இவங்க போடக்கூடாது. பிரசன்ன ஆறிடத்திற்கு அது நீங்கள் எந்த விதத்தில் பார்த்தாலும் சரி, நீங்கள் ஜாமக்கோல் எடுத்தாலும் சோழியாக இருந்தாலும் சரி, எந்த பிரசன்னத்தில் எடுத்தாலும் சரி, அது மறைஞ்சிருந்தால் என்ன பண்ணக்கூடாது, முதலீடுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணவே அது கூடாது. ஏன்னா நாங்கள் பல ஆண்டு காலமாக அது பிரச்சனை பார்க்கறதுனால திரும்ப ஒரு 4-5 வருஷம் கழித்து வரவங்களையும் நாங்கள் பார்த்துருக்கோம், 10 வருஷம் கழித்து வரவங்களையும் பார்த்துருக்கோம். அவங்க இழந்து வந்திருக்காங்களா இல்லை கெயின் ஆகி வந்திருக்காங்களான்றதையும் பார்த்துருக்கோம். அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லும் பொழுது இது நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும், வேணாம் இப்போ முதலீடுக்கான காலகட்டம் இல்லைன்னு சொல்லணும். அதே நேரம் சந்திரன் மேலே சனி சந்திரன் தொடர்பு வரும் பொழுது, இல்லை சனியின் பார்வை, இப்போ பாருங்கள் மேச ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, கும்ப ராசிக்கெல்லாம் சனியோட தொடர்பு, கோச்சார சனியோட தொடர்பு இருக்கு இல்லைங்களா? இவங்களுக்கெல்லாம் தொழில் ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் கண்டிப்பாக வரும். இருக்கிற தொழிலை விட்டுட்டு ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமன்ற எண்ணம் கண்டிப்பாக வரும். இல்லை இருக்கிற தொழிலை விட்டுட்டு வேறு இதெல்லாம் முதலீடு பண்ணலாமன்ற எண்ணமும் கண்டிப்பாக வரும். ஸோ தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இவங்களை தேடி வரும். ஆனால் இவங்களுக்கு என்ன அப்படின்னா தொழில் ஆரம்பிக்கக்கூடாது இப்போ இந்த காலகட்டத்தில், கண்டிப்பாக தேடி வரும். இப்போ இந்த சந்திரன் தொடர்புக்கு சனி தொடர்பில் வரும் பொழுது தொழில் ஆரம்பித்தா அது இழப்பு நோக்கி தான் போகுது, லாஸஸ் தான் சந்திக்குது. இது எங்கள் அனுபவத்தில் பல வருஷமாக நாங்கள் பார்த்துருக்கிற உண்மை. ஸோ கண்டிப்பாலுமே என்ன செய்யணும், இந்த சனி சந்திரன் தொடர்பு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 100க்கு 99% வரக்கூடிய கஸ்டமர்ஸ் நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க தான், நான் எல்லாம் முடிவெல்லாம் பண்ணியாச்சு தொழில் ஆரம்பிக்க போகிறோன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், வருங்காலத்தில் அதாவது புதுசாக நீங்கள் சம்பாதிக்காட்டி பரவாயில்ல, இருக்கிறத இழந்துடக்கூடாது இல்லையா? அது இந்த காலத்து குழந்தைங்க பசங்க வயசு பசங்கள்லாம் அதிகமாக அவங்க பேரண்ட்ஸை டார்ச்சர் பண்ணி சொத்துக்களை விற்க வச்சு முதலீடு பண்ணுறாங்க புது புது தொழில்னு. அது எதை நோக்கி போக போகுதுன்னு கூட அவங்களுக்கு தெரியறதில்ல. அப்போது ஒரு ஜோதிடராக உங்ககிட்ட வந்து கேட்கும் பொழுது இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், அட்வைஸ் பண்ணணும். இந்த கிரக நிலை இந்த ஒரு வருஷம் முடியட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அட்வைஸ் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும். ஏன்னா நம்ம முதலீடு பண்ணி பணம் ஈட்டுறமோ இல்லையோ, இருக்கிறத இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து எப்போ பணம் வரும் அப்படிங்கிறது. ஸோ தனாதிபதி, லாபாதிபதி, பாக்கியாதிபதி, இந்த மாதிரி சுகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி இவங்கெல்லாம் திசை நடத்தும் பொழுது, திசை பற்றி நடத்தும் பொழுது இந்த இடத்துல வந்து அசுப கிரகங்கள் சம்மந்தம் இல்லாத இருக்கும் பொழுது, இந்த குரு புதன் சந்திரனெல்லாம் சிறப்பாக கோச்சாரத்தில் பயணிக்கும் பொழுது நீங்கள் ஒரு முதலீடு பண்ணினீங்கன்னா அது கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகிறதில்ல. நீங்கள் ஒரு வெறும் மினிமம் ஒரு 100,000 10,000 இந்த மாதிரி நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா கூட அது உங்களுக்கு கோடிக்கணக்கில் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இதை உருவாக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். சரிங்களா? முதலீட்டுக்கான காலகட்டத்தை கரெக்டாக தேர்ந்தெடுத்து சுப நாள், சுப நட்சத்திரம், சுபஹோரை, சுபதாரை இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் ஒரு ஜோதிடரை நம்ம அவங்களுக்கு அதை சொல்ல வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்க வேண்டியது இருக்குது. இன்னொன்று, அவங்களோட ஜென்ம ஜாதகத்தில் செவ்வாய் புதன் தொடர்பு இருக்கிறவங்க, இது பல காலமாக நாங்கள் ஆய்வு பண்ணுறோம். காலபுருஷன் 6, காலபுருஷன் 8க்குரியவர்கள் செவ்வாய் புதன் யாரோ ஜாதகத்துலலாம் தொடர்பு இருக்குதோ இவங்களும் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, பேராசைப்பட்டு பெரிய பெரிய தொழில்களில் தான் சொத்துக்களெல்லாம் விற்று முதலீடு போடுறாங்க. தலைமறைவாக ஓடி போகிற அளவுக்கு கடன்காரங்களாக இருக்காங்கங்கிறத கண்கூடாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ யார் ஜாதகத்துலாம் செவ்வாய் புதன் தொடர்பு இருக்குதோ அவங்களுக்கு கடனை கட்ட முடியுமா, இவங்க தகுதிக்கு தகுந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்றத நீங்கள் வாட்ச் பண்ணி அவங்களோட தகுதி என்னன்றதை அவங்க ஜாதகத்தில் நீங்கள் வாட்ச் பண்ணணும். ஆசை இருக்கும், அறிவு இருக்கும், புத்தி இருக்கும். ஆனால் அவங்க தகுதி இவ்வளோதான் சம்பாத்தியம், இவங்களுக்கு இவ்வளோதான் வரும்ன்றது ஒரு ஜோதிடரால் கணிக்க முடியும். ஆனால் செவ்வாய் புதன் தொடர்பு இருக்கிறவங்களுக்கு பெருங்கடங்காரங்களாகவும் தலைமறைவாக வாழ்கிறவங்களையும் நாங்கள் நிறைய பேர்த்த பார்க்குறோம். இவங்களுக்கு நீங்கள் முதலீடு பண்ணும்போது பார்த்து சொல்லணும். அதே நேரம் கேது திசை புத்தி நடத்தினாலும் நடத்தலினாலும் ஒருத்தரோட ஜாதகத்தில் இந்த கேது 6, 8, 12ங்கிற மறைவு ஸ்தானத்தில் கேது இருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கும் என்ன ஆகுது அப்படின்னா இந்த கடனால் தலைமறைவு வாழ்க்கை உருவாகுது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நாங்கள் இதை பார்க்குறோம். அந்த கேது திசை பற்றி நடத்தினாலும் சரி, நடத்தாமல் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் அந்த கேது 6, 8, 12 போனாலும் சரி, நீங்கள் என்ன செய்யணும், அந்த காலகட்டம் அவங்களுக்கு முதலீடுக்கு சிறப்பு இல்லை, கண்டிப்பாலுமே முதலீடு அவங்களுக்கு சிறப்பை தர்றதில்லை. இப்படி கேது இருக்கிறவங்களும் நிறைய பேர் கடனுக்காக தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறத நாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ இவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணி தகுதிக்கு தகுந்த அவங்க முதலீடு பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அட்வைஸ் பண்ணணும். அதுக்கடுத்து ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியது கடனை சொல்லக்கூடிய பாவம் 6 தானே. அந்த ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதி சூரியனோடு இணைந்த எந்த பாவத்தில் இருந்தாலும் என்ன ஆகுது, அவங்களுக்கு ஒரு கடன் போனால் ஒரு கடன், ஒரு கடன் போனால் ஒரு கடன் வருது. கடன்பட்டு தான் அவங்க வாழ்க்கையை நடத்த முடியும், கடன்பட்டு தான் அவங்களுக்கு எந்த ஒரு சுபத்தையும் செய்ய முடியும், வீடு கட்ட முடியும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாலுமே இருக்குது. ஸோ இவங்களுக்கு நித்திய கடன் தோசை இருக்கும்போது அவங்களால ஒரு ஃபினான்சியல் பொசிஷன் கையில் எப்போவுமே பணம் இருக்கிற மாதிரி இருக்க முடியாது. ஆனால் கடன் பட்டு தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். சேர்த்து சேமித்து வச்சு பண்ணலான்னா அவங்களுக்கு விரைய செலவுகள் கண்டிப்பாக வந்துடுது. ஸோ இவங்களுக்கு என்ன செய்யணும்னா தகுதிக்கு தகுந்த இவங்களுக்கு எவ்வளோ லாபம் வரும், எந்த மாதிரி லாபம் வரும், இந்த மாதிரி தகுதிக்கு தகுந்து பார்க்கணும். 2ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி கூட தொடர்பில் இருக்கா, 2ஆம் அதிபதி 5, 9, 11 கூடலாம் தொடர்பில் இருந்ததுன்னா ஓரளவுக்கு அவங்களால சம்பாத்தியத்தை ஈட்ட முடியும். குரு பார்வை 2, 11க்குள்ள இருந்தாலும் ஓரளவுக்கு சம்பாத்தியத்தை என்ன பண்ண முடியும், அவங்களால ஈட்ட முடியும். லக்கணம் நல்லா பலமாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் என்ன செய்யணும், இந்த முதலீடு அவங்களுக்கு சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு முதலீடு நம்ம போட்டு ஜெயிக்கிறது இன்னொரு மீட்டிங்கில் நான் வந்து எப்படி போட்டு ஜெயிக்கிறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ எப்படி போட்டு பணம் இழக்காமல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு ஜோதிடரும் முடிஞ்ச அளவுக்கு பல குடும்பத்தை காப்பாற்ற முடியும். ஏன்னா எவ்வளோ கஷ்டம், கடன் அப்படிங்கிறது உலகத்தில் பெரிய கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுவும் அப்படி தானே. நிறைய கடன் கொண்டு வந்து விட்டுருது, நிறைய பேர்த்துக்கு கடன் கஷ்டத்தை கொண்டு வந்து விட்டுருது. காலபுருஷ 11இல் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம், 12இல் இருக்கக்கூடிய புரட்டாதியை விட 11இல் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது இவங்களும் அதிக ஆசைப்படாத முதலீடு பண்ணுனா சிவ பஞ்சாட்சரத்தை வந்து 16 திங்கக்கிழமை 108 தடவை அவங்க சொல்லி உச்சாடனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இந்த கடனோட தோஷங்கள் வந்து இவங்களுக்கு குறையும். ஏன்னா குபேரன் வந்து சிவனை வழிபாடு பண்ணி தான் குபேர சம்பத்தை அடைஞ்சார். நீங்கள் குபேர மந்திரத்தை சொல்கிறத விட சிவ பஞ்சாட்சரத்தை 108 முறை 16 திங்கக்கிழமை நாளில் சிவபுராணத்தில் இருக்கிறபடி நீங்கள் அதை சொல்லிட்டு வரும் பொழுது உங்களுக்கு அந்த ஆசையின் அளவும் குறையும். எவ்வளோ முதலீடு பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற வழிகாட்டுதல் இறை வழிபாடு மூலிமா உங்களுக்கு உங்கள் உள்ளுணர்வுக்குள்ளே தானாகவே அது வரும் உங்களுக்கு. அதன் அடிப்படையில் நீங்கள் அந்த கடன்லேருந்து மீண்டு வர முடியும். இந்த முதலீடு நம்மளால் பார்த்து வர முடியும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த சிற்றுரையை வந்து இதோட முடிச்சுக்கலாம். நிறைய பேர் பேசுகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த சிற்றுரையை முடிச்சுக்கிறேன். இன்னொரு டைம் எனக்கு டைம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு முதலீட்டு மூலியமாக லாபம் எப்படி கொண்டு வர்றது, அது எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனது ஃபோன் நம்பர் 9790512384, 9790512384. இது எனது ஃபோன் நம்பர். வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது நன்றி. வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கம்மா. விழாவிற்கு வருகை தந்து எங்களை வாழ்த்தியும் சிறப்பாக உரையாற்றியும் பேசிய அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம். கொடுத்துருவோம். கௌரவ தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்.